அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ தியாயிஹா வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லதீன ஆதைனாஹுமுல் கிதாப யஅரிஃபூனஹு கமா யஅரிஃபூன அப்னாஅஹும் வ இன்ன ஃபரீகம் மின்ஹும் லயக்துமூனல் ஹக்க வ ஹும் யஅலமூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال علي رضي الله عنه الحكمة ضالة المؤمن فخذوه ولو من أيدي المشركين. அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இந்த 50வது பொன்விழா ஆண்டு நேரடியாக விஷயத்துக்கு வாரேன். இந்த நிகழ்ச்சியில் தலைமை தாங்கி இருக்கிற எனது போற்றுதலுக்குரிய கல்லூரியின் முதல்வர் உள்ளிட்ட ஆண்டோர்கள், சான்றோர்கள், வருகை தந்த தாய்மார்கள், இளம் சிறார்கள், நம் அனைவர்களும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பொருந்தி அருள் பாலிப்பானாக. இந்த நிகழ்ச்சியை கணக்கச்சிதமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு முன்னெடுப்பு சார்ட் ப்ரிப்பேர்டு. இதில் வந்து கூடுதல் குறைவு நிர்வாகத்திலேயே சொன்னோம், யாருமே வரக்கூடாது, கரெக்டாக முடிக்கிறதா இருந்தால் 12 மணிக்கு முடிங்க. என் அன்பு தம்பி, என்னோடய அன்பு சகோதரர் ஓய்ஸ் 12:15க்கு முடிங்க. இல்லை இல்லை 12:40க்கு இன்ஷால்லா முடிப்போம். பட்டம் மாப்பிள்ளை இல்லாமல் பேச முடியாது, பட்டம் கொடுத்துட்டு தான் பேச முடியும். பட்டம் கொடுத்த பிறகு முதல்வருடைய ஆசி உரை அப்படின்னு சொன்னோம். ஆனாலும் கூட எந்த நேர விரயமும் இல்லாமல் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் முன்ன பின்ன ஒரு கால் மணி நேரம் அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம 12 மணிக்கு பட்டம் கொடுக்குறதா முடிவு பண்ணியிருந்தோம். நம்முடைய நாட்டம் ஒன்றாக இருந்தாலும் திட்டமிடலில் சில மாறுதல்கள் ஏற்படுவது இயல்பு இன்ஷா அல்லாஹ். இப்போ விஷயத்துக்கு நம்ம மாறேன். கல்வி குறித்து குர்ஆன் ஷெரீஃபிலும் ஹதீஸ் ஷெரீஃபிலும் நிறைய வார்த்தை புழக்கங்கள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிஅமத் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, ஃபதுல் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, ரஹமத் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. எல்லா வார்த்தைகளுக்கும் விரிவான பொருட்கள் இருக்கிறது சுட்டி காட்டுவதற்காக வேண்டி. கல்வி குறித்து ஏராளமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த நிஅமத்து குறித்து அல்லாஹ் சொல்லுகிற பொழுது அந்த அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ், அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நுபுவத்துங்கிற கல்வி ஞானத்தை என்று சொல்ல வருகிற இடத்தில் நிஅமத் என்று சொல்கிறான். ஃபஹத்திஸ், அதை பறைசாற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதை உங்களுக்கு கொடுத்தனோ அதை உங்களோடு வைத்துக் கொள்ளாமல் பூரா உம்மத்துக்கும் அதை செலவழியுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ கல்விக்கு பல வார்த்தை பிரயோகங்கள் குர்ஆன் ஹதீஸில் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறோம். நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன ஊத்தீத்து இல்மல் அவ்வலீன் வல் ஆஹிரீன், முந்திய பிந்திய எல்லாருடைய இல்மும் நாம் கொடுக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்மை எவ்வளோ இல்முன்னு யாரும் கணக்கச்சிதமாக வரையறுத்து சொல்லிவிட முடியாது.
முன்னால் பின்னால் வாழ்ந்த அனைவர்களுடைய இல்மும் நான் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் ஊத்தீத்து ஜவாமியல் கலிம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை பேசினால் அந்த வார்த்தைக்கு பல பொருள்கள் இருக்கிறது. இவ்வளவு கொடுக்கப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்கிற பொழுது அதிகம் இல்ம கேளுங்கன்னு சொல்றான். குர்ரப்பி சிதினி இல்மா, எல்லா இல்மும் நான் வழங்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன கண்மணி நாயகத்தை, ஏன்னா இல்முக்கு கல்விக்கு ஒரு எல்லை கிடையாது, அதுக்கு ஒரு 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 நிர்ணயம் கிடையாது. எங்கெல்லாம் இல்மு இருந்து கொண்டே இருக்கிறதோ அதை தேடி சென்று கொண்டே இருக்க வேண்டும். நேற்றைக்கு கூட மாணவர்களுக்கு மத்தியில் சொல்கிற பொழுது சொன்ன ஏஐ தொழில்நுட்பம் இன்றைக்கு உலகத்தை ஆட்சிப்படுத்தி கொண்டே இருக்கிறது என்பதை பார்ப்போம். டொனால்ட் ட்ரம்ப் அவர் பிரச்சாரம் செய்யும் பொழுதும் சரி, வெற்றி பெற்ற பிறகும் சரி, பதவிக்கு வந்த பிறகும் சரி, சொன்ன சில நாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி வல்லாதிக்க வார்த்தைகளை பயன்படுத்தினார். ஆனால் 5 நாள் 6 நாளைக்கு முன்னால ஏஐ தொழில்நுட்பத்தில் சீனாக்காரன் அவன் டீப் சீக் என்று ஆழமான தேடல் என்கிற அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை மிக மலிவான விலைக்கு சந்தைக்கு கொண்டு வந்ததால் அமெரிக்காவில் 9,70,000 கோடி அதில் முதலீடு செய்தவர்கள் நட்டப்பட்டு இருக்கிறார்கள். வச்ச ஆப்பு சரியான ஆப்பு, சைனாக்காரன் வச்ச ஆப்பு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏஐ தொழில்நுட்பத்தை தேடி உலகம் சென்று கொண்டே இருக்கிறது. பெரிய பணக்கார முதலைகள் துட்டை அள்ள வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் சைனா கொடுத்த அந்த ஏஐ தொழில்நுட்பம் இருக்கு பாருங்க, டீப் சீக்கு, அது உலக நாடுகளை அரண்டு போய் செய்திருக்கிறது. ஆக கல்வி என்பது அதனுடைய தேடல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குர் ரப்பி சித்னி இல்மா, யா அல்லாஹ் அதிகமாக இல்ம கேளு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான். இஸ்லாத்தை பொறுத்த மட்டுக்கும் சமத்துவம், சகோதரத்துவம், ஐக்கியம். ஆனால் கல்வியில் மட்டும் கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாக முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லாத்துலேயும் ஒரு எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து நமக்கு மத்தியில் உடன்பட்டுக்கலாம். ஆனால் கல்வியாளர்களும் கற்காதவர்களும் சமமாக முடியாது என்கிற வேறுபாட்டை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். ஏழை பணக்காரன், கருப்பன் வெள்ளையன் என்கிற வேறுபாடு இருந்தாலும் அப்படி வேறுபடுத்தி பார்க்கக்கூடாது என்கிற சித்தாந்தம் தான் இஸ்லாமிய சித்தாந்தம். ஆனால் கற்றவர்கள் கல்லாதவர்கள் என்று வருகிற பொழுது ரெண்டு பேரும் சமமாக முடியாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்ததாக அருமையானவர்களே, இந்த கல்வியாளர்களை பொறுத்த மட்டும் இதனுடைய பிரதிபகாரம் அல்ல அந்த உலகத்திலையும் கண்ணியத்தை கொடுக்கிறான், மறுமையிலையும் கண்ணியத்தை கொடுக்கிறான். அல்லம ஆதமுல் அஸ்மா குல்லஹா, உலகத்தில் தோன்றி இனி தோன்றுகிற எல்லா வஸ்துக்களுடைய தாற்பயத்தையும் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கற்றுக் கொடுத்தான். இந்த கற்றுக் கொடுத்தனுடைய விளைவு என்னன்னா, அங்கே அவர்களுக்கு கண்ணியம் கிடைக்க செய்கிறான். என்ன கண்ணியம் கிடைக்க செய்கிறான்? அனைத்து மலக்குமார்களையும் சாஷ்டாங்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறான். இப்போ இல்மு வந்துட்டுன்னா கண்ணியம் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக கண்ணியம் வந்துடும். அடுத்து அல்லாஹ் அவர்களை சிறப்புப்படுத்துறதுக்கு ஃபகுல்னா யாதம் உஸ்குன் அந்த ஜௌஜிக்கல் ஜன்னான்னு சொல்றான். எப்போ உங்களுக்கு கல்வியை கொடுத்துட்டனோ நீங்களும் உங்களுடைய மனைவியும் சொர்க்கத்திற்குள் செல்லுங்கள் என்று சொல்கிறான்.
மூன்றாவது, இந்த உலகத்தில் அந்த கண்ணியம் தொடர்ந்து நீடித்து நிரந்தரமாக இருக்கணும்னு சொன்னா கல்வி பெற்ற கல்விமான்கள் ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை. கட்டுப்பாடு எல்லாத்துக்கும் பொதுவானது தான். எனக்கும் கட்டுப்பாடு, உம்மத்தை முகமதியாவை சேர்ந்த எல்லாருக்கும் கட்டுப்பாடு. இப்படித்தான் வாழணும், இப்படி வாழக்கூடாதுங்கிற வரையறை வகுத்து தரப்பட்டு இருக்கிறது என்றாலும் மார்க்கம் படித்தவர்கள் அந்த கட்டுப்பாட்டை செயல்படுத்துவதில் கூடுதல் முனைப்பு காட்ட வேண்டும். அப்படி முனைப்பு காட்டினால் அந்த கண்ணியம் தொடரும். எனவே ஆதமுக்கு அல்லாஹ் சொன்னா, வலா தக்கரபா ஹாதி சதரா, உங்களுக்கு கண்ணியத்தை கொடுத்தேன், இல்மை கொடுத்தேன், சொர்க்கத்துக்குள்ள பிரவேசிக்க செய்தேன், மலக்குமார்களை சாஷ்டாங்கம் பண்ண வைத்தேன், இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த கட்டுப்பாடு தொடர வேண்டும். அப்படி தொடர்ந்தால் சொர்க்கத்தில் நீடித்திருக்க முடியும். ஆனால் அல்லாஹ்வின் நாட்டம் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திற்கு வர வேண்டும், சந்ததிகள் பெருக வேண்டும். எனவே அந்த கட்டுப்பாடு மாறுகிற பொழுது சொர்க்கத்திலிருந்து இங்கே துன்யாவிற்கு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அடுத்து இந்த உலகத்தில் எப்படி சாலிகான பிள்ளைகளை கேட்கிறோமோ, வெறுமன இல்மை மட்டும் கேட்கக்கூடாது, பயனுள்ள இல்மை கேட்கணும். பிள்ளையை தான் கேட்கக்கூடாது, யா அல்லாஹ் சாலிகான பிள்ளையை கொடு. அதே மாதிரி இல்மை கேட்கும் பொழுது பயனுள்ள இல்மை கேட்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல்லாஹ் இன்னி அவுது பிக்க மின் இல்மின் லா யன்ஃப. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான விஷயங்களை பாதுகாப்பு தேடி இருக்காங்க. கோழைத்தனத்திலிருந்து, கஞ்சத்தனத்திலிருந்து, வறுமையிலிருந்து ஏராளமான பாதுகாப்பு தேடி இருக்காங்க. அதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடிய முக்கியமான விஷயம் பலனில்லாத கல்வியை தந்துராதன் இருக்காங்க. அப்ப கல்விங்கிறது கேட்கப்படணும். அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் துவா கேட்பாங்க, அந்த கல்வி பலனுள்ளதாக இருக்க வேண்டும். அருமையானவர்களே, இன்னைக்கு உலகத்தில் அதிகம் ஞானம் படைத்தவர்கள், அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், விவசாயத்திலும் சரி தொழில்நுட்பத்திலும் சரி உலகத்தை எல்லாத்தையும் ஆட்டி வைத்துக் கொண்டு அவன் நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறான். இஸ்ரேலுடைய விஞ்ஞானிகளை பற்றி சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு இந்த பிள்ளைகள் விளையாடக்கூடிய அனைத்து கேம்ஸ் எல்லாமே சிகரெட்டை கண்டுபிடிச்சவன் அவன் தான். அங்கே தடை. உலகத்தை விளங்காம ஆக்குறதுக்கு என்னெல்லாம் உண்டோ அவ்வளத்தையும் செய்து காசை கொட்டி கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் நாட்டு பிள்ளைகள் அந்த அந்த யுக்தியில் மாட்டிக்கொள்ளாமல் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறான். அதிகமான இல்மு கொடுக்கப்பட்டிருந்து என்ன செய்ய, ஆனால் அந்த கல்வியில் எந்த பலனுமே கிடையாது. ஹஸரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளையா இருக்கிற பொழுது ஒரு பாறையில் அமர்ந்திருந்தாங்க. இப்போ அந்த பக்கம் போன ஒரு ரெண்டு யூதர்கள் சொன்னானுவே, ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் இந்த அரபு தேசத்தின் தலைவராக அமீருல் மூமினியா ஆகுவீர்கள். அப்படி ஆகுகிற பொழுது நீங்கள் அரபு தேசத்திலிருந்து, அரபு தீபகற்பத்திலிருந்து யூத குடியிருப்புகளை வெளியேற்றுவீர்கள். அப்படி வெளியேற்றுகிற காலம் வருகிற பொழுது எங்க ரெண்டு பேரையும் வெளியேற்றக்கூடாதுன்னு சொன்னாங்க. உமர் கத்தாப் சின்ன பிள்ளை. உமர் கத்தாப் சொன்னாங்க, ஒரு 10 ஒட்டகத்தை கொடுத்து எங்கள் வாப்பா ஹத்தாப்பு மேய்க்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒட்டகத்தையே மேய்க்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு எங்கள் வாப்பா சொல்லுவாங்க. என்ன பார்த்து இந்த அரபு தேசத்தின் தலைவராக வருவீர்கள், அப்படி வருகிற பொழுது கண்மணி நாயகத்தின் உத்தரவு பிரகடனத்தை செயல்படுத்த முனைவீர்கள், அப்படி முனைகிற பொழுது இந்த தேசத்திலிருந்து எங்கள் 2 பேருக்கும் விதிவிலக்கு தரணும்னு கேட்குறீங்களே, நிச்சயம் நடக்கும். அப்படி நடக்கிற பொழுது நீங்கள் வெளியேற்ற மாட்டேன் அப்படிங்கிற சாசனத்தை கையெழுத்திட்டு தரணும்னு சொன்னாங்க. வேற வழி இல்லாமல் உமர் கத்தாப் சின்ன பிள்ளையா இருக்கிற பொழுது சாசனத்தில் கையெழுத்திட்டு இனி ஒருபோதும் வெளியேற்ற மாட்டேன்னு சொன்னாங்க. காலம் கடந்தது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய தருவாயில 4 விஷயங்களை பிரதானமாக சொன்னாங்க. வாழ்க்கையில தொழுகையை கடைபிடியுங்கள், தொழுகையை கடைபிடியுங்கள், எக்காரணத்தை கொண்டும் தொழுகையை விட்டு விடாதீர்கள். பெண்களிடத்திலும் அடிமைகளிடத்திலும் நீதமாக நடங்கள், பெண்களிடத்திலும் அடிமைகளிடத்திலும் நீதமாக நடங்கள். ஆணாதிக்க சக்தியை பெண்களிடத்தில் திணிக்காதீர்கள், எஜமானிய சக்தியை வேலை அலுவல்காரனிடத்தில் திணிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். மூணாவது, தூதர்கள் வந்தால் தூதர்களை வரவேற்று உபசரிப்பது, கண்ணியப்படுத்துவது கட்டாயம், அதை செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு இனி மதினாவில் 2 தீன் இருக்கக்கூடாது, அரபு தீபகற்பத்திலிருந்து யகூதிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உமர் இப்னு கத்தாபுடைய ஆட்சி காலத்தில் 22.5 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அரபு தீபகற்பம் விரிந்து பறந்திருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவை செயல்படுத்துகிற பொழுது அரபு தீபகத்திலிருந்து இனி யூதர்கள் வெளியேற வேண்டும், யூத குடியிருப்பவர்கள் வெளியேற வேண்டும் என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சாசனத்தை செயல்படுத்த முனைகிற பொழுது, அன்று சிறிய பாலகராக இருக்கிற பொழுது எந்த 2 பேர் வந்து ஒரு காலம் வரும், அப்படி வெளியேற்றுகிற பொழுது எங்க 2 பேரையும் வெளியேற்றக்கூடாது என்று உத்தரவு போட வேண்டும், கையெழுத்திட்டு தரணும்னு சொன்னாங்களா இல்லையா? அந்த 2 பேரும் வந்தானுவன் வந்து எங்களை வெளியேற்றக்கூடாது என்று சொன்ன பொழுது, அருமையானவர்களே, இப்படிப்பட்ட ஞானமும் அறிவு தீட்சண்யமும் கொடுக்கப்பட்டவர்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன ஆத்தைனா அவங்களுக்கு கிதாப, தௌராத்து கொடுக்கப்பட்ட யூதர்கள், யஅரிஃபூனஹு, நபியை அறிகிறார்கள், கமா யஅரிஃபூன அப்னாஹும், தங்க பிள்ளைகளை எப்படி தெரிஞ்சு வச்சிருப்பானுங்களோ, தனக்கு பிறந்த பிள்ளைகளை எப்படி தெரிந்து வைத்திருப்பார்களோ, அவருடைய குணாதிசயங்களை, பண்புகளை, செயல்பாடுகளை எப்படி தெரிந்து வைத்திருப்பார்களோ அதை போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தெரிந்து வைத்தார்கள். அந்த கல்வியால் என்ன பயன் வந்தது? பிள்ளைகளை அறிவதைப் போல நபிகள் நாயகத்தை அறிந்தவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அந்த கல்வி பலனில்லாத கல்வியாக இருந்ததால் வாழ்க்கையிலே அவர்கள் உலகம் முழுவதும் அவர்களுக்கு உரிபத் அலைவு தில்லத்து வல் மஸ்கனா, உலகம் முழுவதும் யூதர்களுக்கு கேவலம் நிச்சயம் மிஞ்சும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹிட்லர் காலத்தில் இருந்து தொடர்ந்து கியாமத் வரைக்கும் நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் நாம் அதை பார்க்காமல் நம்மளுக்கு மரணம் சம்பவிக்காது.
கூடிய காலத்திலே அவர்களுக்கு கேவலமும் இழிவும் உலகத்திலே கிடைக்கப்பெறும். காரணம், அந்த கல்வி பலனில்லாத கல்வி. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் பலனுள்ள கல்வி, மார்க்க கல்வி, அதை கற்ற இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் மென்மேங்கு வளர்ந்து சிறந்து சமூகத்திற்கு தான் பெற்ற கல்வியை அந்த கண்ணியத்தையும் கட்டுப்பாட்டையும் வாழ்ந்து உலகத்திற்கு முன்மாதிரியான மஸ்லைகளாக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இவர்களை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று இங்கே இருக்கிற அனைவரோடு சேர்ந்து நானும் கரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறேன். ரப்புல் இஸ்ஸத் மென்மையான ஒரு வாழ்க்கை இவர்களுக்கு வழங்கி இந்த கல்வி ஸ்தாபனத்தை நடத்தி கொண்டிருக்கிற நிர்வாக பெருமக்கள், நாசிர் உள்ளிட்ட உஸ்தாத்மார்கள், எல்லா வகையிலும் பங்காற்றி கொண்டிருக்கிற அந்த ஊருடைய முக்கிய பிரமுகர்கள், ஜமாத்தார்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்.